Hi, அனைவருக்கும் வணக்கம். TND Kings சப்ஸ்கிரைபருக்கும் தொழிலாளர் நண்பர்களுக்கும் வணக்கத்துடன் கலைச்செல்வன் கலைச்செல்வன் இது சென்ற முறை நாங்கள் வந்து லேப்பாச்சி கோயில் போயிட்டு வந்தோம். அதனுடைய வீடியோ உங்களுக்கு அமைச்சு அணைச்சி அனுப்பியிருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் பார்த்துட்டு லைக் பண்ணிங்க. நிறைய பேர் அதை பார்த்து சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் விட்டுட்டு இருந்தாங்க. அதை நீங்கள் தொடர்ந்து பண்ணணும். இப்போ அடுத்தபடியாக வந்து நாங்கள் பூரி ஜெகநாதர் கோயில் போயிட்டு, ஒடிசாவில் உள்ள பூரி ஜெகநாதர் கோயில் இரண்டு நாள் சுற்றுலாவாக சென்று இருக்கிறோம். அங்கே உள்ள சூரியனார் கோயிலும் கோனார்க்கில் புவனேஸ்வரில் அந்த என்ன கோயில் அது, புவனேஸ்வர் லிங்கராஜ கோயிலை வந்து நாங்கள் பார்த்துட்டு அதனுடைய தகவலை வந்து உங்களுக்கு நாங்கள் ரொம்ப தெளிவாக தெரியப்படுத்துகிறோம்.
லிங்கராஜ்.
இது வந்து மூணு நாள் சுற்றுலா. இதில் வந்து இப்போ நாங்கள் வந்து இப்போ சென்னை சென்ட்ரல்லேருந்து ஒடிசா போகிறதுக்காக சென்னை சென்ட்ரல்லேருந்து பூரி ஜெகநாதர் போகிற ட்ரெயினில் இருந்துகிட்ருக்கோம். நீங்கள் தொழிலாளர் நண்பர்களை பார்க்குறவங்க அனைவரும் வந்து வெறுமனேன்னு வந்து இதை பார்த்து விட்டுறாத, எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு அளிக்கணும். உங்களுடைய சப்ஸ்கிரைபர் வந்து எங்களுக்கு தெரியப்படுத்தணும், லைக் பண்ணணும், எங்களை வந்து மேலும் மேலும் உற்சாகப்படுத்துமாறு மிகவும் தாய்மையுடன் கேட்டுக்கொண்டு அடுத்த பதிவை நாங்கள் அங்கே சென்றவுடன் உங்களுக்கு அளிக்கின்றோம். மிக்க மகிழ்ச்சி. இந்த பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு போகிறதுக்காக வேண்டி நாங்கள் வந்து இப்போ இந்த பூரி பூ பூரி ரயில் நிலையம் வந்து இறங்கிட்டோம். அதை பாருங்கள், அந்த ரயிலினுடைய காட்சியில் தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கேருந்து கோயில் வந்து ஒரு மூணு கிலோமீட்டர் சொல்லியிருக்காங்க. அந்த கோயிலை நோக்கி போகிறதுக்காக நாங்கள் வெளியே வந்துட்டுருக்கோம். பூரி வந்து இறங்கிட்டு அந்த கோயிலுக்கு போகிறதுக்காக தயாராகிட்டு இருக்கோம். அங்கே போன உடனே அந்த பதிவுகளை உங்களுக்கு நல்ல முறையில் அளிக்கின்றோம். இந்த பூரி ரயில்வே ஸ்டேஷன் வந்த உடனே அங்கே இருக்கிற சுற்று சுற்றுப்பக்கத்தில் உள்ள கோயில் ஜெகநாதர் கோயில் இல்லை சுற்றி இல்லை புவனேஸ்வரில் உள்ள லிங்கராஜ கோயில், கோனாரில் உள்ள சூரியனார் கோயில், அங்கே இன்னும் சுற்றி இருக்கிற கோயில்கள்லாம் வந்து கைட்லைனாக பண்ணுறதுக்கு இந்த கோபி Reddy தான் வந்து எங்களை வந்து எல்லாரையும் முன்னின்று அழைச்சின்னு போகிறாரு.
Jagan Jagannath tour and travel, Jagannath tour and travel Gopi Reddy, Jagannath tour and travel.
நீங்கள் யாருன்னா வரணும்னாக்கா இவரை கான்டாக்ட் பண்ணி இங்கே வந்து பூரி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கி கோபி ரெட்டியை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவருடைய உங்கள் டீட்டெயில் வந்து இப்போ அவர் எங்கெங்கே போகிறதுக்கு உண்டான டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லுவார். ஆனால் தமிழ் இல்லை, அவர் தெலுங்குல தான் சொல்லுவார். நீங்கள் அதை வந்து நாங்கள் அப்புறம் தமிழ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி தரோம்.
English English ಇಲ್ಲ, इंग्लिश है हिंदी?
பேச எப்படின்னு சொல்லுங்கள். தெலுங்கு தெலுங்கு.
ஹிந்தி.
हिंदी भैया, ये पुरी जगन्नाथ इंग्लिश है। जय जगन्नाथ। This is Puri. This is a tourist traveling I am here. The Jagannath Tour and Travels. The office get your your customer. I get it. Please all call contact tomorrow. All rounding the traveling, then back back down the Bhubaneswar railway station. I am my name is Gopi Reddy, Puri Jagannath.
Any
List என்ன பேர் சொல்லு. List and fare
per per members per
Per member um, uh, four eighty by discount uh, four fifty. thirty rupees discount. Uh, three auto now free service. They get it also the guiding. Sir.
ఏమేమి చూపిస్తారా చెప్పండి.
eighty place. Chandrabhaga, Konark Surya, Dada Dhauli, Lingaraj, Shivji, Lingaraj, Khandagiri Udi, Mukteswar, Siddheswar, Jain, Ram Mandir. All things Bhubaneswar city. The back Puri, but not Puri, if not backing, the Puri cannot, the five thirty, the Bhubaneswar railway station top. fifteen seater Ungar, Tata Ungar, I give to you. They will, even the contract, then the next time you are, you are You are everybody they coming, you call me, then you will contact me.
any
Okay? Jai Jagannath.
இந்த பூரி ரயில் நிலையம் வந்த உடனே இங்கே உள்ள கோபி ரைடரை கான்டாக்ட் பண்ணிங்கனாக்கா நீங்கள் இங்கே இருக்கிற கோயிலெல்லாம் சுற்றி பார்த்துக்கு வேன் அரேஞ்ச் பண்ணார், ஆட்டோ அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. இங்கே உள்ள கோயிலோட கைட்லைன்ஸ் எல்லாத்தையும் அவரோட இந்த டிரைவர்கிட்ட சொல்லி டோல்கேட் காசு இல்லாமல் எல்லாரையும் நம்மளெல்லாம் சுற்றி பார்க்கறதுக்கு அனுமதி பண்ண அனுமதிக்கிறாரு. ஒரு ஆளுக்கு நானூற்றி எண்பது ரூபா சொன்னார். நாங்கள் நானூற்றி எண்பது ரூபா பேசி இங்கேருந்து பதினாலு பேர் போயிருக்கிறோம். நாங்கள் இன்றைக்கி வந்து எங்களை வந்து கொண்டு போயிட்டு முதல்ல அந்த பீச்சுக்கு காட்டுறாரு, அப்புறம் கோயிலை காட்டிட்டு நாளை காலையில் இன்னும் இருக்கிற இடத்தெல்லாம் பார்க்கறதுக்கு இருக்குது. உங்களுக்கு ஏதாவது தகவல்கள் இது ரொம்ப தெ எளிமையாக கிடைக்கணும்னா இவரை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இவருடைய நம்பர் நாங்கள் வந்து ஃபோனில் தெரிவிக்கிறோம். நீங்கள் வந்து அவரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய சுற்றுலாவை இனிமையாக்க நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இப்போ நாங்கள் இந்த பூரி ஜெகநாதர் கோயில் போகிறதுக்காக பூரி ரயில் நிலையத்துக்கு வந்து இறங்கிட்டு அங்கேருந்து வந்து இங்கே ஃப்ரெஷ்ஷாக போகிறதுக்காக ரூம் எடுத்திருக்கோம். அந்த ரூமு ஹோட்டலில் வந்து சி குயின் அந்த ரூம் ரெண்டு ரூமு ரெண்டு ரூமும் வந்து ஏசி ரூம் தான். அதுக்கு ஆறாயிரரூபா பில் பண்ணியிருக்காங்க. சரி, இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் இது அங்கே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு இப்போ வந்து பூரி ஜெகநாதர் கோயிலை பார்க்கறதுக்காக சாமி தரிசனக்காக கிளம்பிட்டுருக்கோம். அங்கே போய் உங்களுக்கு அந்த பதிவை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். இந்த சீ குயின் ஹோட்டல் வந்து பீச் ஏற்ற மாதிரியே இருக்குது. நீங்கள் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஏறி பார்த்தா நான் காட்டுற வியூ நான் அப்புறமா காட்டுறேன். நான் ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இடம் வந்து பீச்சை ஒட்டி நம்ம மெரினா பீச்சுக்கு ஒட்டி கூட இருக்குது. ஆனால் இந்த மாதிரி ஒரு அருகாமையிலே வந்து பீச் இருக்குது இங்கே தான் வந்து ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு இடம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்களும் அனுபவிக்கணும்னு நான் இறைவனை வேண்டிட்டு வரதுக்காக பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு போயிட்டுருக்கேன். இந்த பூரி ஜெகநாதர் கோயிலுடைய அடிவாரம் வந்து சேர்ந்துட்டோம். இந்த பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட கோபுரத்தில் வந்து கொடியை டெய்லி ஏற்றி இறக்கிறது, தினம் தினம் ஏற்றி இறக்கிறது ஒரு முக்கிய நிகழ்வாக வச்சுருக்காங்க. அந்த கோயிலை காலையில் ஏற்றிருக்காங்க, இப்போ சாயந்தரம் அதை இறக்கி இதை பாரு மாற்றிட்டு இருக்காங்க, பாரு மாற்றுறாங்க. அதை வந்து கலந்துக்கிட்டது நாங்கள் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த கோயிலில் அந்த கோடி ஏற்றுற நிகழ்ச்சி ஒரு நாள் ஏற்ற தவறினாலும் கூட பன்னெண்டு வருஷத்துக்கு கோயிலை மூடணுன்றது ஒரு ஐதீகம். அதனால் இது டெய்லி இந்த நிகழ்வு நடந்துகிட்ருக்கு. இதை முதல் அதிசயமாக உங்களுக்கு நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். அடுத்த அதிசயம் அடுத்த பதிவில் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலாளர் நண்பர்களே, நாங்கள் வந்து பூரி ஜெகநாதர் கோயில் அடிவாரம் வந்துட்டோம். அதை உள்ளே போய் பார்க்கறது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே அந்த கோயில் வந்து உள்ளே அந்த படிக்கட்டு என்ட்ரன்ஸ் ஆகும்போதே அந்த கோயிலோட அலைய, கடலோட அலையவசம் அந்த முதல் படியில் கேட்குறத நாங்கள் அனுபவித்தோம். அது வந்து கிழக்கு கோபுரம் வழியாக அது உள்ளே போகும்போது அதனுடைய அதிர்வுகள் தெரிகிறது. இரண்டாவது அந்த கோயிலோட உச்சியில் வந்து அந்த கோயிலுடைய ச கொடியை ஏற்றி இறக்குறாங்க டெய்லி. இது வந்து ஒரு டெய்லி நிகழ்வாக இருக்குது. இந்த நிகழ்வு வந்து ஒரு நாள் தடைப்பட்டாலும் கூட அந்த கோயிலோட பன்னெண்டு வருஷத்துக்கு மூடணும் அப்படின்ற ஒரு ஐதீகத்தை இவங்க தொடர்ந்து அந்த கோயிலை ஏற்றி அந்த கோயிலில் உச்சியில் கொடி ஏற்றி இறக்குற நிகழ்வு வந்து தினசரி கடைபிடிச்சு வர்றாங்க. அதை நாங்கள் நேரில் பார்த்தோம். அது வந்து ஒரு பெரிய விஷயம். அதே மாதிரி இந்த கோயிலில் வந்து சமைக்கிற உணவு வந்து அது டெய்லி புது பானையில் பண்ணுறாங்கன்றது ஒரு ஐதீகம். பழைய இருந்தாக அந்த பானையில் அப்பயே வந்து உடச்சி அதை வந்து டிஸ்போஸ் பண்ணிடுறாங்க. அது நம்ம நே அதை வந்து நம்ம கண்கூட பார்த்துருக்கோம். ரெண்டாவது வந்து இது வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டை சேர்ந்த ராஜராஜ சோழனுடைய அவனுடைய மகன் வழி தான், மகன் வழி இப்போ வந்தவங்க தான் இதை வந்து நிர்மாணம் பண்ணி கட்டியிருக்கிறதா ஒரு ஐதீகம் சொல்லுது. ஆனால் தஞ்சை பெருவுடையார் கோயிலை மாதிரியே தான் இருக்குது. அதில் எப்படி எண்பது டன் கலசம் மேலே இருக்குதோ அதே மாதிரி இங்கேயும் அந்த எண்பது டன்னுக்கு கூடுதலாக தான் இருக்குது. அந்த இங்கே இருக்கிற கோயிலோட அந்த அந்த விமானத்தை பார்க்கும்போது உங்களுக்கு அவ்வளோ ஒரு பிரமிப்பாக இருக்குது. அது மாத்திரமில்லாத அந்த கோயிலை சுற்றி வர்றதே ஒரு பெரிய பிரமிப்பாக இருக்குது. ரொம்ப வந்து ஒரு பரந்த பரப்பளவில் அதை கட்டியிருக்கிறது ரொம்ப விசேஷம். அதுக்கடுத்து இந்த கோ நம்மளுடைய கடலை நோக்கி இந்த கோயில் இருக்கிறது அதோட பெரிய சிறப்பு. இது வந்து பார்க்குறதுக்கு நமக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்கணுன்றது உங்களை எல்லாரையும் நான் ஆண்டவனை வேண்டிட்டு வந்திருக்கிறேன். நான் சுற்றி இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தரிசனம் பார்க்குறதுக்கு வந்து நம்ம நான் இட்டுன்னு போகிறேன், நீ இட்டுன்னு போய் நம்ம வந்து ஃப்ரீயாக காட்டுறேன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதெல்லாம் நம்ம நம்ப தேவையில்லை. நாமளே நேரடியாக போனாலே ஃப்ரீ தரிசனம் வந்து நம்ம வந்து நிதர்சனமாக பார்க்கலாம். யாருடைய பேச்சையும் நம்பி நம்ம தான் அவங்ககிட்ட காசை கொடுத்து ஏமாந்து வரவேணாம். ரெண்டாவது வந்து சாப்பாடு இதெல்லாம் வந்து இங்கே எதுவும் வந்து நமக்கு நம்ம திருப்பதியும் நம்ம தமிழ்நாட்டை போல வந்து இங்கே வந்து இலவச உணவுகள் எதுவும் கிடையாது. அந்த கோயிலை சம்மந்தப்பட்டவங்க வந்து அதை வந்து நூறுரூவா கொடுத்தோம்னா அதுக்கு வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம வந்து நம்ம பசி அரிக்க வேண்டியது தான். மற்றபடி இந்த கோயிலில் வந்து நமக்கு பகவான் என்ற ஒரு பெருமை தான் நமக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டு. மற்றபடி அசௌகரியங்கள் நிறைய இருக்குது, அதை நம்ம சொல்கிற மாதிரி இல்லை. இருந்தாலும் வந்து இந்த கோயிலை வந்து பார்த்ததில் வந்து பகவான் நம்மளுக்கு அதிகாரன்றது அவருக்கு அவளுக்கு அவரை நன்றி பாராட்டி உங்களுக்கும் இந்த மாதிரி அருள் உங்கள் அனைவருக்கும் உங்கள் குடும்பத்தார்களும் வந்து பார்க்க நாங்கள் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இந்த கோயிலோட பூர்வீக வரலாறு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, மகாபாரத போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டி கிருஷ்ணர் வந்து பலவித சூழ்ச்சிகளை செய்து வெற்றி வாகை சூடினார். அப்போது வந்து துரியோதனுடைய தம்பிமார்கள் தொண்ணூற்றொம்பது பேரும் குன்று குவிக்கப்பட்டது. அதை கேட்ட காந்தாரி அவர்கள் கிருஷ்ணன் தான் இதை வந்து சூழ்ச்சி செய்து கொண்டு விட்டார்கள் என்று கிருஷ்ணன் மேலே கோபம் கொண்டு, என் குலம் அழிந்த போது உன்னுடைய யாதவ குலம் அழியும், நீயும் அழிவாய் என் கண் முன்னே அப்படின்னு சொல்லி அவங்க சாபம் விடுறாங்க. அதனுடைய அடிப்படையில் வந்து கிருஷ்ணர் இந்த மகாபாரத போரெலாம் முடிச்சுட்டு வந்து ஒரு மரத்தடியில் இளைப்பாரி கொண்டு இருக்கும்போது வேடுவன் ஒருவன் அவருடைய கால் அசையை பார்த்து இது ஏதோ மானுடைய கண் என்று நினைத்து அவரை அம்பு விட்டு சாய்ச்சி விடுகிறான். அவர் இறந்து விடுகிறார். அப்போது அந்த வழியாக அந்த அந்த அப்போ அந்த வேடுவன் வந்து பிறகு பார்த்தபோது அது வந்து ஒரு மனித உருவனத்தோடைய உடல். அதை அவனே எடுத்து போய் எரிக்கிறாரு எரிக்கிறார் அந்த வேடன். எரிக்கும் போது எல்லா பாகமும் உடலில் இருக்கிற எல்லா பாகமும் எரிஞ்சிடுது. ஆனால் வந்து கிருஷ்ணரோட இதயம் மட்டும் எரியாமல் அப்படியே இருந்துட்டு இருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கிருஷ்ணரோட அந்த இதயத்தை எடுத்து போய் மரக்கா பெட்டியில் வச்சு ஆற்றுல விட்டுறாரு அந்த வேடுவன். அதுக்கப்புறம் வந்து அந்த ஆற்றுல மேதனே வந்து பூரியோட மன்னருக்கு அது கிடைக்குது, அந்த இதயம் வந்து கிடைக்குது கடலில் மேந்து வந்து. அதுக்கு பிறகு அது வந்து இது என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி ராஜா விசாரிக்கும் போது இது ஒரு கிருஷ்ணருடைய இதயம் அப்படின்னு கண்டுபிடிக்கிறாரு. அதுக்கு பிறகு வந்து அவருடைய ந கனவுல வந்து நைட்டில் வந்து நான் இந்த க கடலில் வந்து ஒரு மூணு கட்டை மிதந்து வரும். அதை எடுத்துன்னு வந்து சிலை செஞ்சு நீ வந்து அந்த கோயிலில் வச்சு வழிபடணும்னு சொல்லி அந்த கிருஷ்ணர் கிருஷ்ணர் பரமாத்மா வந்து அந்த மன்னரோட கனவுல சொல்கிறாரு. அதே எப்படி அந்த மூணு கட்டைங்களை மிதந்து வருது. மிதந்து வந்து அதை வந்து இவங்க வந்து எடுத்து என்ன பண்ணுறாங்க, அதை அதை உருவமாக செய்யும்போது எந்த ஒரு தச்சர் செஞ்சாலும் அதை வந்து அந்த கட்டையை வந்து உளி உடஞ்சி போயிடுது. பிறகு தானே வந்து கிருஷ்ணரே அந்த ஒரு தச்சர் வடிவில் வந்து நான் செய்கிற இந்த உருவத்தை அப்படின்னு சொல்லி எனக்கு பதினெட்டு நாள் எனக்கு அவகாசம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இவங்க வந்து சரின்னு சொல்லி ஒரு ரூமு தனியாக ரூமில் வச்சு அந்த உருவத்தை செய்யும்போது யாரும் திறக்கக்கூடாதுன்னு அவர் வந்து ஒரு நிபந்தனையோடு அதை சொல்லி முடிச்சுட்டு உள்ளே போய் பண்ணும்போது இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த சிலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் திடீர்னு அந்த மகாராஜா அந்த உளி சத்தம் கேட்கல அப்படின்றதுனால பதினஞ்சு நாள் கேட்டுச்சு, அதுக்கப்புறம் கேட்கலன்றதுனால அந்த கோயிலை திறந்து பார்க்குறாங்க. அந்த உருவம் வந்து பாதியிலே வந்து நிற்கிது. முழுமையடையாத சிலையை தான் இப்போ வந்து இங்கே வந்து பூரி ஜெகநாதர் கோயிலை வச்சு நம்ம வழிபட்டுருக்காங்க. அதை நம்ம கண்கூடாக பார்த்துருக்கோம். இது வந்து இந்த கோயிலோட ஒரு தல வரலாறு. இன்னொரு விசேஷம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அந்த இதயம் வந்து பன்னெண்டு வருஷத்துக்கு அந்த பெட்டி, அந்த மரக்கட்டையில் வைக்கிற பெட்டி வந்து மாற்றிட்டே இருப்பாங்க. அந்த சிலை அந்த மரக்கட்டை பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்துகிட்டு மறுபடியும் அந்த இதயத்தை வேறு ஒரு மரக்கட்டையில் வச்சு செஞ்சு அதை கிருஷ்ணர் வழி உருவமாக வழிபட்டிருக்காங்க. இது வந்து ஒவ்வொரு பன்னெண்டு வருஷத்துக்கு ஒவ்வொரு முறையும் வந்து தொடர்ச்சியாக செஞ்சிட்ருக்கிறாங்க. தனி சிறப்பு இன்னொன்று ஒன்று என்னென்னா, அந்த ஒவ்வொரு வருஷமும் செய்கிற தேர் வந்து புதுசு புதுசாக தான் செய்கிறாங்க. ஒரு வருஷம் செஞ்ச தேர் மறு வருஷம் அதை வந்து பயன்பாட்டுக்கு வர்றதே கிடையாது, பயன்படுத்த மாட்டாங்க. அந்த வருஷம் புதுசாக செஞ்ச தேர் சுவாமி வீதி உலா வந்த பிறகு மக்களுக்கு காட்சி அளித்த பிறகு திரும்ப அந்த சாமி வந்து சன்னத மூலஸ்தானம் அடைந்த பிறகு அந்த தேரை வந்து டிஸ்போஸ் பண்ணிவிடுவாங்க, உடைச்சிடுவாங்க. அடுத்த வருஷம் தேர் திருவிழா நடக்கும்போது புதிய தேர் தான் பண்ணுறாங்கன்றது ஒரு புதுமையான தகவல், நமக்கு ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு தகவலாக இருக்கிறது இருக்கிறது. இதுக்கு அடுத்தது வந்து நாங்கள் வந்து நாளை காலையில் புவனேஸ்வரர் போகிறோம். புவனேஸ்வரர் போயிட்டு அங்கே உள்ள கோயிலுடைய நிகழ்வுகள், சூரியனார் கோயிலும் புவனேஸ்வரரில் லிங்கராஜ கோயிலுடைய சிறப்புகளையும் நாங்கள் இங்கே பார்க்குறோம். பா பார்த்துட்டு உங்களுக்கு இது வந்து அனைவருக்கும் உங்களுக்கு அனைவருக்கும் கிடைக்கிறதுக்காக வேண்டி நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Audio Jungle. Audio Jungle.